வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் ஏரியாவில் வந்து உக்கரம்ன்ற ஒரு கிராமம். அங்கே வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டாக ஒரு டோஸ் வந்து வாழை மரத்துக்கு ஊசி போட்டிருந்தோம். அந்த வாழை மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் நார்மலாக ஒரு இதை விட கொஞ்சம் கால்வாசி வளர்ச்சி கம்மியாக தான் இருந்துச்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லாவே இருக்குது, ஒரு நல்ல வளர்ச்சி க்ரோத் இருக்குது. கடைசி இன்ஜெக்ஷன் பண்ணது ஊசி போடுறதோட இருக்குது. இது கடைசியாக ஊசி ஒரு டோஸ் மட்டும் போட்டிருக்கு. கொஞ்சம் நல்லா அடி ஊக்கம் இருக்குது. அடி ஊக்கம் ஓரளவுக்கு நல்லாவே ஊறி வந்திருக்கு. தண்ணி மட்டும் எப்போ போல கட்டியிருக்கு, எந்த உரமும் வைக்கல. தண்ணி மட்டும் 2 ட்ரிப் கட்டியிருக்கு. இது களிமண் காடு கலந்து வரும். நல்ல ஒரு க்ரோத்து இருக்குது. வாழை வந்து நல்லா இருக்குது பார்க்குறக்கே, நல்லா தடியாக இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இலை லீஃப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமாகவும் வரும், நல்லா ஹைட்டாக வரும், பெருசாக டேமேஜ் எல்லாம் வரும், நல்லாயிருக்கும், நல்லபடியாக இருக்கும். வர குருத்து பார்த்தா தெரியும். இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லபடியாக இருக்குது. அதில் நோய் வந்து ஒரு வாழை மட்டும் எடுத்தாச்சு, மற்றபடி எல்லா வாழையுமே நல்லபடியாக இருக்குது. ரொம்ப அதிகமாக நோய் இருக்க வாழையை வந்து எடுத்துடலாம். அதை தாண்டி நல்லபடியாக கொண்டு வர முடியும். வரக்கூடிய நோயிலும் சரி எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நார்மலாக பார்த்தா தெரியும் பாருங்க, கீழேருந்து காமிக்கிறேன். அது மொதல் கிளை, இது ரெண்டாவது கிளை, இது மூணாவது நாலாவது கிளை. எல்லா கிளையுமே நல்லா இருக்குது. சருகு பாதிப்பு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. போகிறதுக்கு முன்னாடி சருகு பாதிப்பு இருந்தது, மட்டை நோவு அந்த மாதிரி இருந்தது, வாடல் பிரச்சனை இருந்தது. இப்போ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.